ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா Prawn Thokku தான். ட்ராவலிங்க்கு வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து டென் டேஸ் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து Prawn Thokku தான் செஞ்சு வச்சுட்டு வந்திருந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ப்ரான் வந்து ரெண்டு எல்பி எடுத்துக்கணுங்க. லார்ஜ் சைஸ் ப்ரான் தான் எடுத்திருந்தேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் தொக்கில் வந்து ஒரு ஒரு வாய் சாப்பிடும்போதும் ஒரு ஒரு பீஸ் வரும், நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கிட்டுங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஏன்னா ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து தண்ணி எதுவுமே இருக்காது. நீண்ட நாளைக்கு வந்து கெடாமல் நல்லாவே இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து தனியாக ஊற வச்சு வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு ரெடி பண்ணிக்கலாம். ப்ரான் தொக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இஞ்சி பூண்டு போடணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கை இஞ்சி ஒரு கை வந்து பூண்டு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்புறம் தொக்குக்கு வந்து வெங்காயம் தக்காளி அளவு பார்த்திங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி நாலு தக்காளி போட்டுக்கலாம். எல்லாமே வந்து நம்ம அரைச்சி தான் போட போகிறோம். ஸோ அதனால் எதுவுமே பொடியாக கட் பண்ண தேவையில்ல. எல்லாமே பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து அரைக்கும் போது கூடவே வந்து ஒரு நாலு வரமிளகாயுமே போட்டு அரைச்சிக்கலாம். தொக்கு வந்து கொஞ்சம் நல்லா காரமாக சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு தக்காளியுமே வந்து கட் பண்ணி போட்டு அதையுமே வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி, வெங்காயமும் வரமிளகாயுமே அரைச்சி வச்சாச்சு, தக்காளி பியூரியுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. திக் பாட்டமாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நான்ஸ்டிக் கூட எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிங்க. நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வந்து நல்லா கலர் மாறி நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணுங்க. தொக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஐட்டம் போடும்போதும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். அந்த மாதிரி வதக்கும் போது தான் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இது பாருங்கள், இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயமே போட்டுட்டேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வரணும். நல்லா அதை திரண்டு திக்காயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வாட்டரியாக இருந்தது, நல்லா திக்காகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையுமே போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல்லுப்பு வந்து ஒரு கை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அதையுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் மசால் வந்து என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருந்தேன். எந்த கடை மசாலுமே நான் போடலை. பாருங்கள், தக்காளியுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருந்தேங்க. எனக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் காரம் இல்லை அப்படின்னா ரெட் சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கோங்க. ஏன்னா தொக்குக்கு வந்து நல்லா காரமாக இருக்கணும். இது வந்து அவ்வளோதான். மசால் போட்டு மூடி வச்சுட்டேன். அது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போது சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேனில் எண்ணெய் விட்டு இந்த ப்ரானுமே வந்து மசால் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டு ஒரு ஒரு ப்ரானுமே நல்லா உதிர்த்து விட்டுங்க. நல்லா வந்து அதில் ஃப்ரை டீப் ஃப்ரை ஆகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அதில் போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கருவாடெல்லாம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கணும். ஆக்சுவலாக இது வந்து சும்மா சாப்பிடவே செம்ம சூப்பராக இருக்குங்க. நான் வந்து Prawn Thokku செய்யும்போது என்னோட குட்டி வந்து இந்த ஃப்ரை வந்து போகிற வரப்பெல்லாம் ஒன்று எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே தான் இருந்தான். ரொம்ப டேஸ்டியாக தான் இருந்தது. இது வந்து என்னென்னா பொரிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொரிங்க. இனிஷியலாக வந்து எண்ணெய் வந்து வெளியில் அடிக்காது. இது நல்லா டீப் ஃப்ரை ஆகும்போது கொஞ்சம் வந்து எண்ணெய் வெளியில் அடிக்கும். ஸோ அதனால் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அவ்வளோதான், ப்ரான் ஃபுல்லாகவே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவுமே நல்லா வந்து எண்ணெயில் பிரிஞ்சு திரண்டு வந்துருச்சு. கலருமே பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் வந்து திக் பாட்டம் யூஸ் பண்ணனால பார்த்திங்கன்னா அடி எதுவுமே பிடிக்கல, நல்லா சூப்பராக திரண்டு வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த பொரிச்சு வச்ச ப்ரான் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம இந்த ஃப்ரை பண்ண எண்ணெய் இருக்குங்க இல்லைங்களா, அதையுமே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ஸோ அதை ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாங்க. இன்றைக்கி வந்து இந்த ப்ரான் தொக்குக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வினிகர் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வினிகர் ஊற்றிருந்தேங்க. வினிகர் வந்து ஆப்ஷனல் தான், குக்கிங் வினிகர் தான் ஊற்றிருந்தேன். என்னென்னா இப்போ நம்ம வினிகர் ஊற்றிட்டோம் அப்படின்னா வெளியில் வச்சாலுமே இது கெடவே கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வினிகர் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லைங்க. வினிகர் ஊற்றுனால டேஸ்ட் வந்து ரொம்பலாம் டிஃப்ரென்ஸ் இருக்காது, ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்கள், Prawn Thokku செம்ம சூப்பராக ரெடி ஆயாச்சு. பார்க்க பார்க்க சாப்பிட்ணுன்னு பயங்கர பசியே எடுத்துருச்சுன்னா பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சுட சுட சாதத்துக்கு இந்த Prawn Thokku போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டூ டு த்ரீ வீக்ஸ் வந்து கவலையே இல்லை. வீட்டில் வந்து எந்த குழம்பு இல்லைனாலுமே சாப்பாடை வச்சு இதை சாப்பிட்டு முடிச்சிடலாம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டென் டேஸ்க்கு ஆகிற மாதிரி இந்த Prawn Thokku தான் செஞ்சு வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து தக்காளி தொக்கு மற்ற குழம்புமே வச்சுட்டு வந்திருந்தேன். அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.